அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்து கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் துரோகம், பொய்மை, சென்றன்றி மறத்தல் ஆகியவையினுடைய மொத்த உருவம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை விசுவாசமற்றவர் என்று சொல்லக்கூடிய விஷயம் முழு பூசணிக்காய சோத்தில் மறப்பதற்கு சமம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக அரியணையில் அமர வைத்தவருக்கும் விசுவாசமாக இருந்ததில்லை. அந்த முதலமைச்சர் பதவிக்கு பரிந்துரை செய்த அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கும் விசுவாசமாக இருந்ததில்லை. 4.5 ஆண்டு காலம் ஆட்சி செய்ய உறுதுணையாக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் உறுதுணையாக, உண்மையாக, விசுவாசமாக இருந்ததில்லை. ஏன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்றாலே அது ஒரு துரோக சக்தி, துரோகத்தினுடைய மறு உருவம், துரோகத்தின் பெயர். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றச்சாட்டு சொல்கிறார்கள், அம்மா அவர்களை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வேலை பார்த்தார். ஆண்டிப்பட்டியில் அம்மா அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்ட பொழுது எதிரணியின் சார்பாக பூத் ஏஜெண்டாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செயல்பட்டார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இது இன்று வைக்கல, முன்பே வைத்திருக்கிறார். அன்றே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிவிட்டார், நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை நிரூபிப்பீர்களே ஆனால் நான் அரசியலிருந்தே விலகி விடுகிறேன் என்று சொன்னார். இதுபோல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது பல விமர்சனங்கள் இருக்கிறது, பல உள்ளடி வேலைகள் பார்த்திருக்கிறார். அதையெல்லாம் நிரூபிச்சா அவரு அரசியலிருந்து விலக தயாரா இருப்பாரா? தொண்டர்கள் கேட்கிறாங்க அதெல்லாம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இவ்வளவு போல்டா சொல்றாருல, அதை நிரூபிங்க அப்படின்னு நிரூபிக்க முடியுமா? 2017 ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு 3% பேர் தான் வந்து ஆதரவாக இருந்தாங்க, ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொல்றார். 2017 ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த முதல் தர்மயுத்தம் நடத்திய பொழுது பல ஊடகங்கள் வந்து எத்தனை சதவீதம் மக்களுடைய ஆதரவு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கிறது என்று பல முறை படம் பிடித்து காமிச்சிட்டாங்க. ஏறக்குறைய 42 விழுக்காடு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக மக்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் பல செய்தி தொலைக்காட்சிகள் காண்பித்த நிகழ்வு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெறுமனே அசால்ட்டா சொல்றார், 3% பேர் தான் அவருக்கு வந்து ஆதரவு இருந்தது அப்படின்றது. அப்ப அதிலே தெரியும் அவர் எவ்வளவு பெரிய பொய் பேசுகிறார் என்று. அதே போல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எந்த ஒரு நேரத்திலையும் வலுக்கட்டாயமாக வந்து நீ சேர்ந்துக்கிறேன்னு சொல்லி கேட்கல. 2017 புரட்சித் தலைவர் அவருடைய நூற்றாண்டு விழா வந்து கோயம்புத்தூர்ல நடக்குது. அப்போ அது ஒரு பொதுக்கூட்டமாக அங்கே நடத்துறாங்க ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில். அப்போ பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழல், தர்மயுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பொதுக்கூட்டத்துக்கு மாநாடு போல தொண்டர்களும் மக்களும் பெருந்திரளாக வந்துட்டாங்க.
அந்த பொதுக்கூட்டம் ஒரு மாநாடாக மாறிடுச்சு. அந்த நிகழ்வு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நடந்திருக்கிறது. அதற்கு பின்பு மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு அது போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதுக்கு பின்னாடி அதிமுகவோட ஒரு தலைவருக்கு ஒரு பொதுக்கூட்டத்திற்கு மாநாடு போல் தன்னெழுச்சியாக தொண்டர்கள் வந்தது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் புரட்சித் தலைவர் அவருடைய நூற்றாண்டு விழாவை கோயம்புத்தூரில் நடத்திய அந்த பொதுக்கூட்டத்திற்கு தான். அதை பார்த்த அடுத்த நாளே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்து அதிர்ந்து கட்சியினுடைய உண்மை விசுவாசிகள்னு சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை தாண்டி கட்சியினுடைய உண்மையான விசுவாசிகளாக இருக்கக்கூடிய அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்களும் அண்ணன் தங்கமணி அவர்களும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவருடைய இல்லத்துக்கு வர்றாங்க. சொல்றாங்க, அண்ணன் ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தாதான் கட்சி பலப்படும், எதிர்கால அரசியலுக்கு அதுதான் நல்லதுன்னு சொல்லி பல வேண்டுகோளை வைக்கிறாங்க. அதன்படி ஐயா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அழைப்பை ஏற்று இந்த கட்சியில போய் சேரணும்னு சேரல. மீண்டும் அம்மா அவருடைய ஆட்சி இன்று மட்டுமல்ல, இன்னும் நூறாண்டு காலம் ஆனாலும், எத்தனை நூறாண்டு காலம் ஆனாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கம் மக்கள் இயக்கமாக மக்களோடு மக்களுக்கு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையிலாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் கட்சியில போய் இணைகிறார். அப்படி இணையும் பொழுது என்ன சொல்றாங்க, அண்ணா ஆட்சிக்கு நானு, கட்சிக்கு நீங்க அப்படின்னு பேசுறாங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராகவும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கழகத்துடைய ஒருங்கிணைப்பராக ஒற்றை தலைமையாக இருப்பது போலவும் பேசுறாங்க. பேசி முடித்து இணைப்பானது நடைபெறுகிறது. அப்படி நடக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமியோட சூழ்ச்சியை பாருங்க. அப்பயே அவர் என்ன சூழ்ச்சி பண்றாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்துக்கிடுவாரா, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இரண்டு பேருமே கையெழுத்திட வேண்டும், அந்த இரண்டு பேரும் கையெழுத்திட்டா தான் அதுக்கு அதிகாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி கலாட்டாவை அங்க பண்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதையும் சகித்துக் கொள்கிறார் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். எதற்காக? அம்மா அவருடைய ஆட்சி முழுவதுமாக நடைபெற வேண்டும், நமக்கு எந்த ஒரு பதவியும் வேண்டாம், தொண்டர்களுடைய எண்ணப்படி கட்சி நடைபெற வேண்டும், அம்மா அவருடைய எண்ணப்படி கட்சி இன்னும் நூறாண்டு காலம் கட்சி ஆட்சி கட்டிலில் இருக்க வேண்டும் என்று அதையும் தாங்கிக் கொள்கிறார். அன்றைய காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டப்பேரவையில தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். 2016 இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய உடல்நிலை சரியில்லாத பொழுதும் கூட சூறாவளி பிரச்சாரம் செய்ததன் காரணமாக இரண்டாவது முறையாக, தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக ஏறக்குறைய 136 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று மீண்டும் ஆட்சியை அமைக்கிறது. அதன் பின்பு அம்மா அவருடைய மறைவு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த முதலமைச்சர் அரியணைக்கு ஒரு விபத்துல வர்றாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 122. அதற்கு பின்பு ஒரு சில மாதங்களுக்கு பின்பு 19 சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நாங்கள் கொடுத்து வந்த அந்த ஆதரவை விலக்கிக் கொள்கிறோம், வாபஸ் பெற்றுக் கொள்கிறோம் என்று சொல்லி அவர்கள் வாபஸ் பெற்றுக் கொள்கிறார்கள் ஆளுநர் இடத்துல. அப்படி பார்க்கும் பொழுது அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை 103. அந்த சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடன் பயணித்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருந்தாங்க. ஆகையினால எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த ஆட்சி, அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆதரவு தொடர்ச்சியாக இருக்குமா என்கின்ற கேள்வி எழ தோன்றியது. அப்படி பார்க்கையில் 100க்கும் குறைவாக எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறைய துவங்கியது. மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா திமுகவில் 98 சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுகவிற்கு ஆதரவாக சட்டப்பேரவையில் இருக்கிறாங்க. அப்படி கணக்கு பார்த்தோம் அப்படின்னா திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை விட எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் குறைவாக இருக்கிறாங்க.
அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆட்சி, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி பாதியில் கலைந்துவிடக் கூடாது என்பதற்காக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவை கொடுக்கிறார், எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வேண்டுகோளின்படி அந்த துணை முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்டு ஒருங்கிணைந்த அதிமுக நடைபெற வேண்டும், அதற்கு நாம் என்றும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று பயணிக்கிறார். அதற்கு பின்பு அனைவருக்குமே தெரியும், அதற்கு பின்பு 4.5 ஆண்டு காலம் ஆட்சி முழுவதுமாக நடைபெறுகிறது. அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனக்கு ஏற்றாற் போல பல சூழ்ச்சிகளை செய்து கொண்டே தான் வந்து கொண்டிருக்கிறார். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டும் வெற்றி பெறுகிறோம், மற்ற அனைத்து இடங்களிலும் தோல்வியை தழுவுகிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த ஒரு தொகுதி வெற்றி பெற்ற தொகுதியில ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அந்த உழைப்பு, அவருக்கு இருக்கக்கூடிய நற்பண்பின் காரணமாக அண்ணன் ஓபிஆர் அவர்கள் அங்கே வெற்றி பெறுகிறார். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, அந்த ஒரு தொகுதியில மட்டும்தான் ஓபிஎஸ் அவர்கள் வேலை பார்த்தாரு, மற்ற எந்த தொகுதியிலும் வேலை பார்க்கலன்னு சொல்றாரு. அப்ப ஒருவேளை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் 39 தொகுதிகளிலும் சுதந்திரமாக வேலை பார்த்திருந்தாரே ஆனால் உறுதியாக 40 தொகுதியில் வெற்றி பெற்றிருப்போம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுதந்திரத்தை கொடுத்தாரா? என்ன செய்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு குறுகிய வட்டத்தில் சுருக்கணும், அவருக்கென்று அதிகாரம் கொடுத்து விடக்கூடாது, இரட்டை கையெழுத்து என்று வைத்திருப்பதை செக் வைப்பது போல இருக்க வேண்டும், தனியாக ஒரு சுயேட்சையாக எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அப்படி செய்தாரு. அதையும் கடந்து சென்றார், அந்த ஒரு தொகுதியை வெற்றி பெற்றுக் கொடுத்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் ஓபிஆர் அவர்களை எப்படியாவது தோற்கடித்து விட வேண்டும் என்பதற்காக பல சூழ்ச்சிகள் செய்தாங்க. அது அனைவருக்குமே தெரியும். எதிரணியாக இருக்கக்கூடிய திமுகவுடன் கூட எடப்பாடி பழனிசாமி அணியை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டு அண்ணன் அவர்களை தோற்கடிப்பதற்கு பல முயற்சிகள் எடுத்தார்கள். அதையும் மீறி அந்த ஒரு நாடாளுமன்ற தொகுதியை வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மானத்தை ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதற்கு பின்பு ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டுறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். 23/6/2022 அன்றைய காலகட்டத்தில் ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி அங்கே பொதுக்குழு உறுப்பினர்கள் அல்லாமல் பல ரவுடிகளை, அடியாட்களை அந்த பொதுக்குழுவுக்கு வர வைத்து அங்கே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல், தண்ணீர் பாட்டில் விட்டு எறிகிறாங்க, தகாத வார்த்தையில பேசுறாங்க. அங்கே எவ்வளவோ சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் அங்கே நடைபெற்றது. அத்தனையும் தாண்டி தர்ம சங்கடமான சூழ்நிலையில் தர்மராக நின்றவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்று அந்த இடத்திலும் தர்மராக நின்று அமைதியாக வெளியேறுகிறார். அதற்கு பின்பு 11/7/2022 ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வானரகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு போலி பொதுக்குழுவை நடத்திட்டு இருக்கிறார். அதே நாளன்று நம்மளுடைய தலைமை கழக அலுவலகத்திற்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அங்கே செல்கிறார். ஆனால் அதற்கு முன்பே அங்கே முட்டுக்கட்டை போடும் விதமாக, ஒரு வன்முறை நடக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அணியைச் சேர்ந்த 8 மாவட்ட கழக செயலாளர்கள் 300 அடியாட்களை அங்கே அனுப்பி ஐயா ஓபிஎஸ் அவர்களை அந்த தலைமை கழக அலுவலகத்திற்கு நுழைய விடக்கூடாது என்பதற்காக பல வன்முறையில அவங்க ஈடுபடுறாங்க. அத்தனையும் தாண்டி தலைமை கழக அலுவலகத்திற்கு செல்கிறார் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு, ஐயா அவர்கள் வந்து வன்முறையில் ஈடுபட்டாங்க, தலைமை கழக அலுவலகத்தை அடிச்சு உடைச்சாங்கன்னு சொல்றாங்க. அடியாட்களை கூப்பிட்டது யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். 8 மாவட்ட கழக செயலர் எடப்பாடி பழனிசாமியை சேர்ந்தவர்கள் அந்த அடியாட்களை வழி நடத்துறாங்க. அடியாட்களை வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த வன்முறையை மறைப்பதற்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வன்முறை செய்தார் என்று பொதுவெளியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படித்தான் அவர் தன்னுடைய தேவைக்கேற்ப ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலையும் பேசக்கூடியவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தற்பொழுது 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியிலும் தோல்வியுற்ற பின்பும் கூட அவருக்கு ஒரு நல்ல எண்ணம் வரவில்லை, நல்ல புத்தி வரல, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும், 2026 நம்ம ஆட்சி அமைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வரவில்லை. இன்னும் திமிர் பிடித்து பொய்மையின் உருவமாக துரோகத்தின் மொத்த சக்தியாக இன்னும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். எந்த ஒரு காலகட்டத்திலும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல வந்து நான் இணைஞ்சுக்கிறேன்னு சொல்லியதே கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன்னு சொல்றாரு. இவர் யார் சொல்றதுக்கு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யார் ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் சேர்க்க மாட்டேன்னு சொல்றதுக்கு? உணரக்கூடிய தொண்டர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னால் இருக்கிறாங்க. இந்த 40 தொகுதியில் தோல்வி அடைந்த பின்பும் கூட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு அறிக்கை விடுறாரு. ஒத்தை குச்சியாக இருந்தால் எளிமையாக உடைத்து விடுவார்கள், கத்தை குச்சியாக இருந்தால் உடைப்பது கடினம் என்று. அப்படி சொல்லியும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புத்தி வரவில்லை. இன்னும் ஒரு வார்த்தை கூடுதலாகவே சொல்லியிருந்தார் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும், அதற்காக நான் என்ன தியாகத்தை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று. ஒரு தலைவர் இதற்கு மேலும் ஒரு வார்த்தை சொல்ல முடியாது, என்ன தியாகம் வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்றைக்குமே பதவிக்கு ஆசைப்பட்டது இல்லை, பட்டத்திற்கு ஆசைப்பட்டது இல்லை. அம்மா அவருடைய விசுவாசியாக அம்மா அவர்கள் மகாபாரத கதையை சுட்டி காண்பித்து நான் பெற்ற பாக்கியம், நான் செய்த பாக்கியம், ஓபிஎஸ் அவர்களை போன்ற ஒரு விசுவாசமிக்க தொண்டரை நான் தொண்டராக பெற்றிருக்கிறேன் என்று நிகழ்கால பரதன் என்று அம்மா அவர்களை பாராட்டி விட்டு சென்று விட்டார். இதற்கு மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் நமக்கு வந்து நற்பெயர் கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. தொண்டர்களுடைய புரட்சி வெடிக்க தயாராகிவிட்டது. விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும். எந்த மாதிரியான போலி பொதுக்குழுவை கூட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கினாரோ, தொண்டர்களுடைய பேராதரவுடன் தன்னெழுச்சியுடன் விரைவில் ஒரு பொதுக்குழுவானது தொண்டர்களை ஏற்பாடு செய்வார்கள். அங்கே பொதுக்குழு உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொண்டர்களுடைய பேராதரவுடன் கட்சியிலிருந்து நீக்குவாங்க. அதற்கு பின்பு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும். அந்த அதிமுகவிற்கு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமை தாங்குவார். இது உறுதி. 2026 அம்மாவுடைய ஆட்சி அமையும். அன்று தமிழகத்துடைய முதலமைச்சராக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருப்பார். நன்றி, வணக்கம்.